வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் SRIRAM அவர்களின் வாழ்க்கை வரலாறு. அசல் கல்லூரி மாணவரைப் போலவே தோற்றம் கொண்டவர், அழகானவர், அமைதியானவர். இளைஞர்களை, குறிப்பாக மாணவ மாணவிகளை தனது தோற்றத்தால், நடை உடை பாவனையால் கவர்ந்து இழுத்தவர் SRIRAM.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை.
வாங்க அவரை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம், வீடியோவுக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் கதாநாயகர்களாக கொடிகட்டி பறந்த காலத்தில் அசல் கல்லூரி மாணவரைப் போலவே தத்ரூப தோற்றம் கொண்ட ஒரு இளைஞர் ஆரவாரமின்றி அமைதியாக அறிமுகமாகி இளைஞர்களை, குறிப்பாக மாணவ மாணவிகளை தனது தோற்றத்தாலும் நடை உடை பாவனையாலும் கவர்ந்திழுத்தார். அவர்தான் SRIRAM. அவர் அறிமுகமான ஆரம்ப காலகட்டங்களில் ஜெமினி நிறுவனம் தயாரித்த படங்களில் நடித்தார். சம்சாரம், மூன்று பிள்ளைகள், ராஜி என் கண்மணி ஆகிய படங்களில் அவர் நடித்தார். பெரிய நடிகர்களிடமிருந்த வனப்போ வசீகரமோ வீரதீர வெளிப்பாடோ அவரிடம் இல்லை. மாறாத இவரது அழகும் அமைதியும் வாலிபமும் இவரை உற்று பார்க்க வைத்தன. நடிகை பி. கண்ணாம்பா தனது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பிலிம்ஸ் சார்பில் தயாரித்த நவஜீவனம் என்ற குடும்ப படத்தில் வி. நாகையாவின் தம்பியாக கல்லூரி மாணவனாக நடித்த ஸ்ரீராமுக்கு அதில் இரண்டு ஜோடிகள். டி.ஏ. ஜெயலட்சுமி ஒருவர், மற்றொருவர் S. Varalakshmi. K. P. Nagabhushanam direct செய்தார். தொடர்ந்து மதனமாலா, கலாவதி, மாயா மனிதன் ஆகிய படங்களில் SRIRAM கதாநாயகனாக நடித்தார். அடுத்து நடித்த முல்லைவனத்தில் ஸ்ரீராமுக்கு ஜோடி Kumari Rukmani, villain P. S. Veerappa. Marumalarchi என்ற படத்தில் இவரது ஜோடி G. Varalakshmi. Maryland P. Subramaniam தயாரித்து இயக்கிய யானை வளர்த்த வானம்பாடியில் சாகச வீரனாக அவர் தோன்றினார். கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று அடம் பிடிக்காமல் நடிப்புக்கு ஸ்கோப் உள்ள எந்த கேரக்டரிலும் நடிக்கலாம் என்று முடிவெடுத்து இருந்ததால் ஸ்ரீராமுக்கு படங்கள் நிறைய வந்தன.
பெரிய நடிகர்களது நட்பும் ஆதரவும் அவருக்கு கிடைத்தது. பட்சிராஜாவின் காஞ்சனா, பொன்னி ஆகிய திரைப்படங்களில் அவர் நடித்தார். காஞ்சனாவில் கதாநாயகன் KR Ramasamy. ஸ்ரீராமுக்கு சற்று சிறிய வேடம்தான், ஆனாலும் தயங்காமல் நடித்தார். TR Ramanna இயக்கத்தில் ஸ்ரீராம் நடித்த படம் வாழ பிறந்தவன். ஸ்ரீராமுடன் TR Rajakumari, PS Saroja, Chandrababu ஆகியோர் நடித்தனர். பழைய நடிகை UR ஜீவரத்னத்தின் கணவர் TL Venkatasamy Mercury film சார்பில் தயாரித்த காமெடி திரைப்படம் போன மச்சான் திரும்பி வந்தான். கதாநாயகி குசலகுமாரி. இயக்கம் CS Rao. பழம்பெரும் நடிகர் VK ராமசாமியும் ஸ்ரீராமும் நெருங்கிய நண்பர்கள். VK ராமசாமியும் AP நாகராஜனும் இணைந்து பல படங்களை தயாரித்தவர்கள். அவற்றில் சிலவற்றில் ஸ்ரீராம் நடித்தார். நீலாவுக்கு நிறைஞ்ச மனசு அவற்றில் ஒன்று. அதில் ஹீரோ ஸ்ரீராம் தான், நாயகி பண்டரிபாய். கே. சோமு இயக்கிய அத்திரைப்படத்தில் இவர்களுடன் K. A. Thangavelu, MN Rajam, T. K. Ramachandran, Ragini, T. P. Muthulakshmi ஆகியோர் நடித்தனர். சிவாஜி கணேசனுக்கு ஸ்ரீராமின் மீது அலாதி அன்பு. AVP Asaithambi எழுதியிருந்த கசப்பும் இனிப்பும் என்ற கதையை ஜூப்ளி பிலிம்ஸ் நிறுவனத்தார் வாழ்விலோர் திருநாள் என்ற பெயரில் படமாக்கினார்கள். சிவாஜி, ஜி. வரலட்சுமி, ஸ்ரீராம், ராஜசுலோச்சனா ஆகியோர் நடித்தனர். இயக்கம் ஏ. காசிலிங்கம். அதேபோல சிவாஜி, பத்மினி, ராகினி நடித்து சுந்தர்லால் நட்கர்னி இயக்கிய கோடீஸ்வரன் என்ற படத்தில் ஸ்ரீராம் முக்கிய ரோலில் நடித்தார். ஏ. பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி நடித்த பல பாவரிசை படங்களில் பழனியும் ஒன்று. அதில் சிவாஜியின் பாசம் மிகுந்த தம்பிகளுள் ஒருவர் ஸ்ரீராம். ML பதி என்ற தயாரிப்பாளரின் மகதல நாட்டு மேரி என்ற படத்திலும் ஸ்ரீராம் நடித்தார். ML பதியும் TS பாலையாவும் மிகவும் நெருக்கமான நண்பர்கள். இருவரும் இணைந்த மகதல நாட்டு மேரியை எடுக்க திட்டமிட்டு கதாநாயகனாக நடிக்க ஸ்ரீராமையும் இசை அமைப்பதற்காக பார்த்தசாரதியையும் அவர்கள் ஒப்பந்தம் செய்தனர். படப்பிடிப்பு தொடங்கியதும் ML பதிக்கும் TS பாலையாவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு பாலையா விலகிவிட்டார். ஸ்ரீராம் எவ்வளவோ முயன்றும் சமாதானம் செய்து வைக்க முடியவில்லை. கடைசியில் ஸ்ரீராம், குசலகுமாரி, ராகினி நடிக்க பாலையா நடிக்காமல் மகதல நாட்டு மேரி வெளிவந்தது. மலைக்கள்ளன் படப்பிடிப்பு தொடங்கும் முன்பு பட்சிராஜா ஸ்டுடியோஸ் அதிபர் பி. ஸ்ரீராமுலு நாயுடுவை தற்செயலாக சந்தித்த ஸ்ரீராமை அவர் அத்திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு எதிரான ஒரு வில்லனாக நடிக்க வைத்துவிட்டார். எம்ஜிஆருக்கு எதிரான வில்லன்களில் ஒருவராக நடிக்க ஸ்ரீராம் மறுத்தபோது அவரை ஒப்புக்கொள்ள வைத்தவர் எம்ஜிஆர் தான். மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் கதை என்பதும் அதற்கு வசனம் எழுதியவர் கலைஞர் என்பதும் அதில் எம்ஜி சக்கரபாணியும் டி.எஸ். துரைராஜும் போலீஸ்காரர்களாக தோன்றி காமெடியில் தூள் பறத்தியதையும் யாவரும் அறிவர். ஸ்ரீராம் தயாரித்த சொந்த படம் மர்ம வீரன். ஜூபிலி பிலிம்ஸ் தயாரிப்பில் தயாரிக்கப்பட்ட அதில் ஸ்ரீராமுடன் வைஜெயந்திமாலா, டி.எஸ். பாலையா, சந்தியா, நாகையா, தங்கவேலு நடித்தனர். இயக்கம் டி.ஆர். ரகுநாத். இத்திரைப்படத்தில் ஸ்ரீராமின் வேண்டுகோளுக்கு இணங்கி சிவாஜி கணேசனும் ஜெமினி கணேசனும் கௌரவ வேடங்களில் நடித்தனர். மர்ம வீரனில் ஸ்ரீராமும் கே.ஏ. தங்கவேலுவும் குதிரை மீது சவாரி செய்தவாறே பாடிச் சென்று முன்னாலே போகாதே பின்னாலே தள்ளாதே என்ற நகைச்சுவை பாட்டு அனைவராலும் ரசிக்கப்பட்டது. ஸ்ரீராம் தயாரித்த இரண்டாவது படம் மணமாலை 1958ஆம் ஆண்டு வெளிவந்தது. ஜெமினி சாவித்ரி நடித்த இத்திரைப்படம் வங்காள நாவலாசிரியர் சரத்சந்திரரின் கதை. வேதா இசை அமைத்திருந்தார். கதாநாயகிக்கு பல உதவிகள் புரியும் நண்பனாக ஸ்ரீராம் தோன்றினார். தங்கவேலு கோவலனாகவும் சந்திரபாபு மாதவியாகவும் நடித்த ஒரு நகைச்சுவை காட்சி இத்திரைப்படத்தில் இடம்பெற்றது. ஸ்ரீராமுக்கு இலங்கையில் சிங்கள பட தயாரிப்பாளர்களிடம் நல்ல தொடர்பு இருந்தது. குறிப்பாக ஜெயமனே சகோதரர்கள் என்ற தயாரிப்பாளர்களிடம் அவர் நெருக்கமாக இருந்தார். அவர்கள் தயாரித்த மாறும் விதி என்ற சிங்கள படத்திற்கு ஸ்ரீராமின் சிபாரிசை ஏற்று வேதா அவர்கள் இசையமைத்தார். படம் வெற்றி பெற்றது மட்டுமின்றி தொடர்ந்து 10 சிங்கள திரைப்படங்களுக்கு வேதாவுக்கு இசையமைக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த வகையில் வேதாவுக்கு ஸ்ரீராம் உதவினார். வேதா தமிழ் இசை அமைத்த முதல் திரைப்படம் ஸ்ரீராமின் மர்ம வீரன் ஆகும். பெரிய நடிகர் என்ற அந்தஸ்தை பெறாவிடிலும் சிறந்த நடிகர் என்ற அழகான முத்திரை குத்தப்படாவிடினும் SRIRAM ஒரு கல்லூரி மாணவரை போன்ற தோற்றத்துடன் தமிழ் பட உலகில் எல்லா பெரிய நடிகர்கள் உடனும் தயாரிப்பாளர்கள் உடனும் இயக்குநர்கள் உடனும் நல்ல பண்பட்ட நடிகர் என்ற பெயரையும் பாராட்டையும் பெற்றவர். ஆனால் துரதிருஷ்டவசமாக இள வயதிலேயே அவர் மறைந்துவிட்டார் SRIRAM. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் வேறு தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.